ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் முதல் 10ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. அதிகமான பழச்சாறு குடித்து தன் நிதானத்தை இழந்த மனிதன் யார்? விடை நோவா. கேள்வி எண் 2. தன் தாத்தாவால் சபிக்கப்பட்ட பேரன் யார்? விடை கானான். கேள்வி எண் 3. நினிவே பட்டணத்தை கட்டியது யார்? விடை அசூர். கேள்வி எண் 4. முதன் முதலில் யார் மூலம் ஜாதிகள் பிரிந்தது? விடை நோவாவுடைய குமாரர்கள் மூலம் ஜாதிகள் பிரிந்தது. கேள்வி எண் 5. பேழை உண்டாக்கப்பட்ட மரம் எது? விடை கொப்பேர் மரம். கேள்வி எண் 6. பூமியின் மேல் மிதந்தது எது? விடை பேழை. கேள்வி எண் 7. பேழையிலிருந்து நோவா வெளியே விட்ட முதல் பறவை எது? விடை காகம். கேள்வி எண் 8. முதல் பராக்கிரமசாலி வேட்டைக்காரன் யார்? விடை நிம்ரோத். கேள்வி எண் 9. முதல் மலை எது? விடை அரராத் மலை. கேள்வி எண் 10. உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருப்பது எது? விடை வில். கேள்வி எண் 11. கர்த்தர் எதற்காக மனஸ்தாபப்பட்டார்? விடை மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். கேள்வி எண் 12. முதன் முதலில் கர்த்தருக்கு பலிபீடம் கட்டியது யார்? விடை நோவா. கேள்வி எண் 13. ஜலப்பிரளயத்துக்கு பின்பு நோவா எத்தனை வருடம் உயிரோடு இருந்தார்? விடை 350 வருடம் உயிரோடு இருந்தார். கேள்வி எண் 14. கொடுமையினால் நிறைந்திருந்தது எது?
விடை கொடுமையினால் நிறைந்திருந்தது பூமி. கேள்வி எண் 15. பேழையின் நீளம், அகலம், உயரம் என்ன? விடை நீளம் 300 முழம், அகலம் 50 முழம், உயரம் 30 முழம். ஆதியாகமம் 6 முதல் 10 அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.